Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மார்க்கெட் எப்படி மூவ் ஆச்சு, நமக்கு எதனா ட்ரேடு கிடச்சிருக்கா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே போல் மார்க்கெட் ஹையை வந்து பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் போயிடுச்சு, போயிட்டு ரிட்டர்ன் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு டச் ஆச்சுன்னா மார்க்கெட் இன்னும் நல்லா மூவ்மெண்ட்ஸு வாய் வாய்ப்பு இருக்குது. அதே போல் நமக்கு இன்றைக்கி எதனா ட்ரேடு கிடச்சிருக்கான்றதை பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் ஃபஸ்ட்டு கேண்டில் நம்ம இப்போ அவாய்ட் பண்ணிவிட்டு செகண்ட் கேண்டில் க்ளோசிங் எங்கே பார்த்துப்போம். ஃபிஃப்டி செவன் நைன்ட்டி சிக்ஸ் நம்ம ஃபிஃப்டி செவன் ரவுண்டாக இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துப்போம். Fifty seven thousand fifty seven thousand call and put option ரெண்டுத்தையும் எடுத்துப்போம். மார்க்கெட் நமக்கு ஸ்டார்ட் ஆனது ஃபிஃப்டி செவனில் வந்து ஃபோர் செவன்ட்டி வரையும் ஸ்டார்ட் ஆச்சு. மார்க்கெட் அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ட்ரேடு எக்ஸிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணியிருந்தோம். அதே போல் புட் சைடில் நம்மளோட ஸ்டார்டிங் டூ டபுள் எயிட் இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ட்ரேடு எக்ஸிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணியிருந்தோம். அதே போல் மார்க்கெட் என்னாச்சு, கால் சைடு ஃபுல்லாகவே வந்து மேலே போயிடுச்சு. ரீடெஸ்ட் எடுக்காமையே ஒரு நல்ல ஹை பண்ணிச்சுது. அதே போல் மார்னிங் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரையும் மார்க்கெட் ஒரே இடத்துல சஸ்டைன் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகி போயிடுச்சு. ட்ரேடு எக்ஸிட் பண்ணுறதா இருந்தால் நம்ம இதுக்கு மேலே ஒரு க்ளோஸ் வச்சிருந்து அதுக்கு ரீடெஸ்ட் வெயிட் பண்ணியிருந்தால் அப்போ எடுத்துருக்கலாம். ஏன்னா மார்க்கெட் இதை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் இதை டச் பண்ணிவிட்டு மேலே போகணும்னு வெயிட் பண்ணோம். ஆனால் மார்க்கெட் என்னாச்சு, அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆகி நல்லா மேலே போயிடுச்சு. ஸோ புட் சைடில் பார்க்கும்போது சேம் நம்ம போட்ட சப்போர்ட்டில் ட்ரேடுக்கு எக்ஸிட் ஆச்சு. ஆனால் என்ன ஆச்சு, ஒன்லி டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் மட்டும் போயிட்டு மார்க்கெட் ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆகிடுது. நம்மளோட டார்கெட் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்ன்றதால இது வந்து நமக்கு லாஸ் தான். ஏன்னா அதுக்கு கீழே கவுண்ட் கேண்டில் க்ளோஸ் வச்சுச்சு நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம். அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும், ட்ரேடை எப்படி எடுக்கலான்றதை பார்ப்போம். ஒன் ஹவர் அனலைஸ்ட் படி மார்க்கெட் ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறதுக்கு இன்னும் முந்நூறு பாயிண்ட்ஸ் தான் தேவைப்படுதுன்றதால நாளைக்கு மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆகி இதுக்குள்ளேயே மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா கால் சைடில் ட்ரை பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் டோட்டலாகவே வந்து அப் சைடில் போயிட்டு இருக்குது. மார்க்கெட் இது மேலே ஓப்பன் ஆகுதுன்னா நம்ம இன்கேஸ் இப்படி ஓப்பன் ஆச்சுன்னா ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரேடை எக்ஸிட் பண்ணலாம். நிஃப்டியில் அதே போல் பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி ஃபுல்லாக மேலேயே போயிடுச்சு, கீழே வரவே இல்லை. கீழேனா நமக்கு எப்படி சொல்கிறதுனா மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு, ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துட்டு திருப்பி ரீடெஸ்ட் வரும்போது ஒரு ட்ரேட் எடுத்துருக்கலாம். பட் ரீடெஸ்ட்டு கொடுக்காமையே மார்க்கெட் ஃபுல்லாக மேலே போயிடுச்சு. Same fifty four fif twenty five thousand four hundred. ஏன் நம்ம கால் அண்ட் புட் ஆப்ஷன் எடுக்கிறோம்னா ரெண்டுத்தையும் ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அப்போ தான் அதோட வேல்யூ கரெக்டாக நமக்கு கிளியராக புரியும். பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு நல்ல வால்யூமில் மார்க்கெட் மேலே போயிடுச்சு. நம்ம ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம், பட் ரீடெஸ்ட் கொடுக்காமையே மார்க்கெட் நல்லா மேலே போயிடுச்சு. ஸோ ஒரு ரீடெஸ்ட்டு நமக்கு கிடைக்கலன்னா அதுக்கு செகண்ட் இருக்கிற ரீடெஸ்ட்டு நம்ம எக்ஸிட் பண்ணலாம். பட் மார்க்கெட் இந்த ரீடெஸ்ட்டு அகெயின் ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துட்டு மேலே போயிருக்கணும். பட் மார்க்கெட் என்னாச்சு, அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. மார்க்கெட் சில டைமில் இது போல தான் நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனில் ஒரு பத்து பாயிண்ட் முன்னாடியே வந்து ரிவர்ஸ் ஆகிடுது. சம்டைம்ஸ் வந்து நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனுக்கு ஏற்ற மாதிரி டச் பண்ணிட்டு போவோம். அதுக்காக ட்ரேடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு முன்னாடியே ட்ரை பண்ணக்கூடாது. எது வந்தாலும் வெயிட் பண்ணிவிட்டு எக்ஸிட் பண்ணுறதுக்கு நமக்கு ட்ரேடு கிடைச்சா மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்து லாஸை அதிகம் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன் செகண்ட் நம்ம புட் சைடை பார்த்துப்போம். மார்க்கெட் இதுதான் நம்மளோட ஓப்பனிங்.
ஃபிஃப்டி நைனில் நமக்கு ட்ரேடு எக்ஸிட் ஆச்சு. அதே போல் ஒரு டென் பாயிண்ட்ஸ் மேலே போயிட்டு மார்க்கெட் நல்லாவே கீழே வந்துருச்சு. ஸோ மார்க்கெட் நல்லா கீழே வந்ததால் நம்ம எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ இன்கேஸ் மார்க்கெட் கீழே வர மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட் இதை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போயிருக்க சான்சஸ் இருக்குது. No issue. Maximum profit and loss எப்பயுமே வரதான் செய்யும். இன்றைக்கி லாஸ் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு நாளைக்கு ட்ரேடை எக்ஸிட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இன்ட்ரா ட்ரேடை எப்பவுமே டெய்லி ட்ரேட் பண்ணும்போது தான் one day profit one day losses வரும். உங்களோட லாஸை எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் ஒரு அதிகம் வச்சு பண்ணணும். த்ரீ தௌசண்ட் ப்ராஃபிட்னா தௌசண்ட் நம்மளோட ஸ்டாப் லாஸாக இருக்கணும். எப்பயுமே ஸ்டாப் லாஸ் மேனுவலாக ட்ரை பண்ணுங்கள், ஆட்டோ ஸ்டாப் லாஸ் போடாதீங்க. ஆட்டோ ஸ்டாப் லாஸ் போட்டிங்கன்னா மார்க்கெட் அதை டச் பண்ணிவிட்டு ரிவேஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ மேனுவல் ஸ்டாப் லாஸ் போடுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுறது. ஸோ மேனுவல் ஸ்டாப் லாஸ்ன்றது ஓகே, மார்க்கெட் எங்கே போய் கேண்டில் க்ளோஸ் வச்சக்கப்புறம் எக்ஸிட் ஆகிறது தான் ஒரு நல்ல ட்ரேடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டியில் அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் பார்ப்போம். நிஃப்டிலையும் ஆல் டைம் ஹையர் டச் பண்ண இன்னும் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் தேவைப்படுது. ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நாளைக்கு மேலே போயிடுமா அப்படின்றது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். In case market twenty five thousand six hundred and sixty nine மேலே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் மூமெண்ட்டு மேலே போகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதே போல் மேலே ஓப்பன் ஆச்சுன்னா ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்ட் வந்தக்கப்புறம் ட்ரேடை எக்ஸிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நடுவில் இங்கே எடுக்கிறது இங்கே எடுக்கிறது அப்படி எக்ஸிட் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும். ஸோ ஸ்டாப் லாஸ் எவ்வளோ குறைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you. Bye.